நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான vanilla ice cream. நம்ம வீட்லேயே எப்படி வந்து ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து எக்கு கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து நம்ம குக் பண்ண போகிறதில்ல. ஸோ ஈஸியாக வந்து நம்ம மிக்சிலேயே பண்ணிடலாம். ஸோ எப்படின்னு பாருங்கள். இதில் வந்து நீங்கள் என்ன டாப்பிங் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். சாக்லேட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், ஸ்ட்ராபெரி சிரப் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இது வந்து ஸ்லிம் மில்க் எடுத்திருக்கேன். இந்த மில்க் பார்த்தீங்கன்னா காய்ச்ச வேண்டியதில்லை. நீங்கள் வந்து நார்மல் பால் யூஸ் பண்ணால் பாயில் பண்ணணும் கண்டிப்பாக. இது வந்து ஃப்ரெஷ் க்ரீம். அது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் எடுத்திருக்கேன். இதையும் இதில் ஊற்றிக்கலாம். நீங்கள் ஹெவி க்ரீம் கூட எடுத்துக்கலாம். இப்போது அரை கப் பால் பவுடர் நம்ம எடுத்துக்கணும். அதாவது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம். இப்போ வனிலா எசன்ஸ், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதுக்கப்புறம் Condensed milk, அது வந்து ஸ்வீட் Condensed milk. இது வந்து ஒரு அரை டின் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இதை வந்து நல்லா வந்து க்ரீமியாக வர வரைக்கும் நீங்கள் அரைச்சிக்கலாம். ஸோ பாருங்கள், எல்லாம் நல்லா க்ரீமியாக வந்துடுச்சு. இப்போ ஒரு டின்னில் ஊற்றிட்டு நம்ம ஃப்ரீஸ் பண்ண போகிறோம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். நீங்கள் என்ன பண்ணலான்னா ஃபைவ் ஹவர்ஸில் எடுத்துகிட்டு திரும்ப வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். ஆனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இது மாதிரி கவர் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே விட்டுற போகிறேன். அதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரீமியாக இருக்கும் இந்த வெயிலுக்கு. ஸோ நீங்கள் எந்த மெத்தட் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். ஃபைவ் ஹவர்ஸ் விட்டு ஃப்ரீசரில் விட்டுட்டு எடுத்து திரும்ப அரைச்சும் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம எடுக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வெளியே போய் ஐஸ்கிரீம் வாங்கணும்னு அவசியமே இல்லை இப்படி பண்ணும்போது. ஸோ நல்லா இருக்கும் இது. இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மில்க் பவுடரெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரமாக இது வந்து மெல்ட் ஆகாது. சாப்பிட சாப்பிட்றது கடைசி வரைக்கும் மெல்ட் ஆகாமையே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கார்ன்ஃப்ளவரெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. ஏன்னா ஃப்ளேவர் மாற்றி விட்டுருது கார்ன்ஃப்ளவர். ஸோ எந்த அளவுக்கு அழகாக அந்த ஐஸ்கிரீம் இருக்குது பாருங்கள். ரொம்ப சிம்பிளானது தான். இதிலே நீங்கள் பாப்சிக்கிளும் பண்ணலாம். கூடிய சீக்கிரமாக நான் அந்த வீடியோவும் போடுறேன். ஸோ பாருங்கள், இது வந்து வாயில் வச்சோன்னா கரைஞ்சிடும். எந்த ஒரு குக்கிங்கும் கிடையாது, எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும் கிடையாது, எந்த கலரும் கிடையாது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்கும். அதில் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற ஒரு வெப்சைட்டை வந்து ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு five to eight thousand recipes இருக்கும். ஸோ அதையுமே நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுங்க.